Hello friends, T N P S C group two ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்ட ஒரு கொஷின் பார்த்தரலாம். அரசியல் சாசன பகுதி ஐந்தின் ஐந்தாம் அத்தியாயம் மக்களின் பொது பணத்தை கண்காணிக்க நாடாளுமன்றத்தின் ஒரு உயர் அதிகாரியை நியமனம் செய்கிறது. அவர் டேஷ் ஆவார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி பொது பணம் அப்படின்னு வந்தாலே அதுக்கு யார் தான் வருவாங்கன்னா சிஏஜி. ஓகேங்களா? இந்திய தலைமை தணிக்கை மற்றும் கணக்காளர், Controller and Auditor General of India. ஓகேங்களா? இவங்க தான் பொது பணத்தின் பாதுகாவலன் அப்படின்னு கூட இவங்களை சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ இந்த சிஏஜிக்கான ஆர்டிகல் வந்து எதுலேருந்து எது வரைக்கும் வரும்னா ஒன் ஃபார்ட்டி எயிட்லேருந்து ஒன் ஃபிஃப்டி ஒன் வரைக்கும் வரும். ஓகேங்களா? நாலு ஆர்டிகல்ஸ் தான் வரும். என்னென்னு பார்த்தரலாம். ஃபர்ஸ்ட் வந்து one forty eight one forty eight கீழே என்னன்னா இந்த சிஏஜியை வந்து அப்பாயிண்ட் பண்ணுறது யார் அப்பாயிண்ட் பண்ணுவாங்கன்னா ஜனாதிபதி வந்து இதை இவங்களை வந்து நியமனம் செய்வாங்க. அதே மாதிரி இவங்களை பதவி நீக்கிற முறை வந்து யாருடைய பதவி நீக்கிற முறை மாதிரி இருக்குன்னா உச்சநீதிமன்ற நீதிபதியை பதவி நீக்கிற முறை மாதிரி தான் இவங்களை வந்து பதவி நீக்கம் வந்து செய்வாங்க. ஓகேங்களா? இந்த ரெண்டை பற்றி சொல்கிறது தான் ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி எயிட். அதுக்கடுத்து ஒன் ஃபார்ட்டி நைன் வந்துட்டு அவங்களுடைய கடமைகளை பற்றி சொல்லுது. ஓகேங்களா? அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மத்திய மாநில கணக்குகளை தணிக்கை செய்கிறது தான் அவங்களுடைய கடமைகள். ஓகேங்களா? இதை பற்றி சொல்கிறது ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி நைன். அப்புறம் ஒன் ஃபிஃப்டி வந்துட்டு இந்த ஒன் ஃபிஃப்டியில் இந்த படிவம் அப்படின்ற வேர்டு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? கணக்கு பராமரிப்பு படிவத்தை ஜனாதிபதி ஒப்புதலோடு தான் அவங்க வந்து பரிந்துரை செய்ய முடியும். ஓகேங்களா? இந்த படிவம் இது வந்து ஒரு ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின். ஓகேங்களா? இந்த படிவம்னு வந்துச்சுன்னா அது வந்து ஆர்டிகல் வந்து ஒன் ஃபிஃப்டி. ஓகேங்களா? அதுக்கடுத்து ஒன் ஃபிஃப்டி ஒன், இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். மத்திய அரசு லெவலில் இவங்களுடைய அறிக்கை வந்து யார்கிட்ட சமர்ப்பிப்பாங்கன்னா ஜனாதிபதிகிட்ட வந்து சமர்ப்பிப்பாங்க. அதுக்கடுத்து மாநில அரசு அளவில் ஆளுநர்கிட்ட வந்து சமர்ப்பிப்பாங்க. ஓகேங்களா? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஆர்டிகல். ஆர்டிகல் வந்து ஒன் ஃபிஃப்டி ஒன் தான் சொல்லுது. ஓகேங்களா? சிஏஜி அவங்களுடைய அறிக்கை யார்கிட்ட சமர்ப்பிப்பாங்க அப்படிங்கிறத பற்றி. Thank you friends. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.